இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, இன்று இயேசு தன்னுடைய முதல் சீடர்களை அழைக்கிறார். அழைத்தல், அழைத்தல் என்று சொன்ன உடனே இல்லறம் துறவரம் என்று நம்முடைய எண்ண ஓட்டத்தை முடக்கி வைக்காமல் இன்னும் கொஞ்சம் பரந்துபட்டு யோசிப்போம். நம்முடைய ஒவ்வொரு வாழ்வுச் சூழலும் அழைத்தல் தான். நம்முடைய வேலைகள் அழைத்தல், நம்முடைய கடமைகள் அழைத்தல், நம்முடைய பொறுப்புகள் அழைத்தல், அனைத்துமே ஒரு வகையான அழைப்பு. இந்த அழைப்பை நாம் எந்த விதத்திலே செயல்படுத்துகிறோம், இந்த அழைப்புக்கு எந்த அளவுக்கு உவந்து வாழ முயற்சிக்கிறோம். வேலை, கடமை, பொறுப்பு என்று வந்தவுடனே என் பொழப்பு இப்படியா போயிருச்சு, வாழ்க்கையே இப்படி என்று அலுத்து கொண்டிருக்கிறோமா? அல்லது ஈடுபாட்டோடு மனம் உவந்து சந்தோஷமாய் இன்னும் அதிகமாய் செய்ய வேண்டும் என்கிற உணர்வோடு செய்கிறோமா? நாம் செய்கிற வேலைகளிலே பொறுப்புகளிலே மன நிறைவு இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போமே. ஒரு பெற்றோர் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? இதோ இந்த பையன் சொல்றான் பாருங்க.
சார், எங்க முன்னாடியே வெத்தலை பாக்கு போடுறது, வெத்தலை பாக்கு போட்டு பஸ் ஸ்டாண்ட்ல பூ பூன்னு துப்பி நார் அடிக்கிறது, எங்க முன்னாடியே பீடி சிகரெட் குடிச்சு ரவுண்ட் ரவுண்டா புகை விடுறது, ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எங்க முன்னாடியே மப்படிக்கிறது, ஊத்த பேச்சு பேசுறது, சண்டை போடுறது, இது எல்லாம் செய்யறாங்க சார். ஒரு அப்பா இருக்காருன்னா, ஏ தம்பி என்ன பாத்தியாடா, நான் எப்படி இருக்கேன், பீடி சிகரெட் குடிக்கிறேனா, மப்படிக்கிறேனா, சண்டை போடுறேனா, ஊர்ல யாராச்சும் என்ன கேட்டவன் சொல்றாங்களா, எவ்வளோ பேத்துக்கு உதவி செய்யற, என்ன மாதிரி இருறாயா சிங்க குட்டி அப்படி சொல்லி வளர்க்கணும் சார். அதுதான் சார் பெத்தவங்களோட கடமை. இதை செஞ்சாங்கனாலே போதும், நாங்களும் நல்லா இருப்போம், நம்ம நாடும் நல்லா இருக்கும். வரட்டா சார்?
பெற்றோர் என்கிறது ஒரு அழைப்பு. அந்த நிலையிலே நாம் செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும். சரி, செய்கிற வேலைகளை யோசித்து பார்ப்போமே. வேலைகளிலே எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கிறது? செய்கிற வேலைகளை பொறுப்போடு செய்கிறோமா, மனமுவந்து செய்கிறோமா? செய்து முடித்தவுடனே ஒரு நிம்மதி இருக்கிறதா? ஒரு வங்கி ஊழியர் என்றால் எப்படி வேலை செய்ய வேண்டும்? சாதாரணமாக பார்த்தால் ஒரு அலுவலகத்திற்குள்ளே உட்கார்ந்து கொண்டு கணக்கு எழுதி கொண்டிருப்பதுதான் வங்கி ஊழியரின் வேலை. ஆனால் இந்த மனிதர் பார்த்தீபன் என்பது அவரது பெயர். சேலத்துக்கு அருகிலே இவர் வங்கியிலே பணிபுரிகிறார். அங்கு அருகில் இருக்கிற மக்கள் கந்து வட்டிக்காரர்களிடம் கடன் வாங்கி கட்ட முடியாமல் வாழ்வையை தொலைத்துக் கொண்டிருப்பதை பார்த்து அவர்களை மீட்க போராடுகிறார். அவர்களுக்கு வங்கி கணக்கு துவங்கி கொடுத்து அவர்களும் சேமிக்க, அந்த கடன் தொல்லைகளிலிருந்து மீண்டு வர, வாழ்விலே மேலே எழும்ப அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்.
வங்கிக்கு அவர்கள் தேடி வர வேண்டியதில்லை, வங்கியை அவர்கள் வீட்டிற்கே தேடிச் செல்ல வைக்கிறார். ஒவ்வொருவரையும் தேடி சந்திக்கிறார். அவர்களது தேவைகளுக்கு அவர்களோடு கூட இருக்கிறார். இப்படி ஒரு வித்தியாசமான வங்கி ஊழியர். ஒரு சிறு காட்சியை பாருங்கள்.
Many of the villages are not covered by bus service. So instead of them coming to my bank, I take the bank to the people. Sendrayan here, he has finished his school. He wants 25,000 rupees. He'll buy more goats with that loan amount.
அதை வச்சு என்ன சார், நமக்கு தேவைக்கு தகுந்த மீதி சேஃப்டி பாதுகாப்பாக நேரத்தில் இருக்க வேண்டியதான் சார். நம்ம பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு படிக்க வைக்கிற அளவுக்கு எனக்கு இருந்துச்சுன்னா போதும் சார். இல்லை என் பிள்ளை டீச்சருக்கு படிக்க வச்சு மற்றவங்களும் படிக்க வைக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆசை sir.
For me as a banker, it is more than just dealing with money. It is dealing with people. It's dealing with their aspirations. See, this is a special group we formed with all the physically handicapped, challenged people, and people affected with leprosy. If they can come to the bank as one group and apply, we can definitely consider some financial help.
இதுக்கு பேர் முத்துங்க சார்.
Muthu,
ஆமாங்க. இதுக்கு மாணிக்கம்.
Manikam.
இது ராமு, அது சோமுங்க.
This is Ramu, that is Somu, Muthu, Manikam.
இது ராணிங்க. ராணி.
Rani. Now there is, she would like to get a buffalo. ஒரு எருமை என்ன விலை?
ஒரு கன்றுக்குட்டியாக வாங்கினோம்னா 3000 வருங்க சார்.
3000.
3000 வருங்க.
Okay, right. இப்போ உனக்கு வந்து ஒரு எருமை ஏற்பாடு பண்ணலாம்.
சரிங்க.
அதை வந்து எப்படி நீ வந்து திருப்பி கட்டுவ? நீ
மாதம் மாதமாக தாங்க சார், கொஞ்சமாக தாங்க சார் கட்ட முடியும்.
கட்டிடுவேன். ஆ? உனக்கு அந்த எருமைக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன்.
நான் 12வது படிச்சேன்னா திருச்செங்கோட்டிலலாம் போய் கடையிலெல்லாம் கேட்டேங்க சார். அவங்களாம் கை இருக்குதுன்னு வேணான்ட்டு.
அழக்கூடாது, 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 அழாதம்மா, அழாத, அழக்கூடாது ராமா, அழாத, அழாத ரகண்ணா, அழாதம்மா, அழாத, அழாதம்மா. She said she had finished the schooling finals. She went around and asking for people to give her some job. Nobody came forward to give because of her fingers. அழக்கூடாது. ஏன்னா உனக்கு கை எப்படி இருக்கிறது பார்க்குற, சில பேருக்கு காலே இல்லை. நான் சொல்ல தெரியுதா? சில பேர் காலே இல்லை. சில பேர் ரோட்டில் பைத்தியமாகி திரிஞ்சிட்டே இருக்கிறான். நான் சொல்ல தெரியுதாம்மா? கடவுள் வந்து உனக்கு கண்ணு நல்லா கொடுத்துக்கிறாரு, மூளை நல்லா கொடுத்துக்கிறாரு.
இதுக்கு மேலே நமக்கு வேற என்ன வேணும்? நல்ல ஒரு புருஷனா கல்யாணம் ஆயிடுச்சு உனக்கு, நல்ல ஒரு முத்து, மாணிக்கம், ராமு, சோமு, ராணி இத்தனை பேரும் உன் குழந்தைங்க தான். நான் சொல்ல தெரியுதா? அழக்கூடாது, தைரியமான மனசில். கடவுள் ஒன்று மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப பிரியமாக இருக்கிறாரு. நான் சொல்லுதா? அழவே கூடாதுங்க, அழவே கூடாது. All of us want a bright future. It is everyone's dream to have our house, clothes to wear, and good food. When I see some people don't have these things, and something wrong with the system. These people's needs are so simple and necessary. இது அருமையான இது செங்கல் சூளை வைக்கிறதுக்கு. ஐயோ, இதுக்கு தான் ஏன் பணம் தரணும்? இந்த மாதிரி ஒரே ஊர்ல பக்கத்து பக்கத்துல பட்டி கடை, எதிர்த்து காப்புல வீடு போட்டு நீ நான் எங்கிட்ட வாங்கி அரிசி, நான் உங்ககிட்ட வாங்கி அரிசின்றதுக்கு இல்லாம அது பாரு ஒரு புது செங்கல் சூளை வச்சு பண்றேன்னா ரொம்ப இல்ல, இது ரொம்ப நல்லா இருக்கு. If I were a doctor, I would care for the people coming to me the same way as I do now. If I were a teacher, I'd be teaching my students with the same sincerity. I feel it doesn't matter what you are, what your work is. It is your approach, it is the conviction behind the approach.
எல்லா பணிகளுமே நம்முடைய மனப்பக்குவத்தில் இருக்கிறது. எந்த ஒரு உறுதிப்பாட்டோடு இந்த வேலையை செய்கிறோம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். இந்த பணியிலே, இந்த கடமையிலே நான் இன்னும் அதிகமாக செய்ய முடியுமா? ஒரு ஆசிரியர் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? நடைமுறையிலே அவர் வகுப்புக்கு செல்ல வேண்டும், சரியான நேரத்திற்கு சென்று வகுப்பு எடுக்க வேண்டும், பாடம் நடத்தி முடித்து அவர்களுக்கு வீட்டு பாடங்களை தர வேண்டும், சரியாக செய்யாத மாணவர்களை அழைத்து அவர்களுக்கு சொல்லித் தர வேண்டும். இதுதான், இதோடு முடிந்தது. ஆனால் இன்னும் அதிகமாய் செய்தால் மாணவருடைய வாழ்வையை மாற்றி போடக்கூடிய அளவுக்கு சக்தி ஆசிரியர்களிடம் இருக்கிறது என்பதை சொல்லுகிறார் இந்த மனிதர்.
நான் கோத்தகிரியில உள்ள கிரீன்வேலி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில படிக்கிறேன். இதுக்கு முன்னாடி அவ்வூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில 1வதுல இருந்து 5வது வரைக்கும் படிச்சேன். அந்த ஸ்கூல்ல படிக்கும் போது நான் சில சாதனைகளை படைச்சேன். அது என்னன்னா, நான் 2வது படிக்கும் போதுதான் முதன் முதலா ஒரு மேடையில பேசினேன். முதல் மேடையிலேயே கும்பகோண குழந்தைகள் இறந்தது பற்றி ஒரு கருத்தரங்கத்துல அரை மணி நேரம் பேசினேன். கருத்தரங்கத்துல என்னோட பேசினது ஆவணப்பட இயக்குனர் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள். அதே ஆண்டுல கோவையில குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு என்ற தலைப்புல நடந்த பேச்சு போட்டியில மாநில அளவில முதல் பரிசு பெற்றேன். நான் 3வது படிக்கும் போதும் 4வது படிக்கும் போதும் நீலகிரி மாவட்ட அளவுல நடந்த திருக்குறள் போட்டியில முதலிடம் வாங்கினேன். நான் கலந்துகிட்ட எல்லா பேச்சு போட்டியிலையும் முதல் பரிசு தான் வாங்கினேன். இதெல்லாம் பார்த்த கோத்தகிரி JCI என்ற அமைப்பு எனக்கு இளம் சாதனையாளர் என்ற விருது கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் காரணம் நான் கிடையாது, அப்ப எனக்கு பாடம் எடுத்த ஆசிரியர். நான் 1வது படிக்கும் போதுதான் அந்த ஆசிரியர் எங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்தாரு. அவர் வர்றதுக்கு முன்னாடி எங்க ஸ்கூல்ல ஒரு கப்பு கூட கிடையாது. இப்ப 300க்கும் மேல கப்பு இருக்கு. அதுவும் எந்த போட்டியில கலந்துக்கிட்டாலும் ஃபர்ஸ்ட் தான். அவர் அடிக்கடி சொல்லுவாரு, கிருஷ்ணா ரெண்டாவதா வரவங்களை யாரும் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க, முதல்ல வரவங்களை தான் ஞாபகம் வச்சுக்குவாங்கன்னு சொல்லுவாரு. அவர் வர்றதுக்கு முன்னாடி அவ்வூருங்கிற ஒரு பள்ளியை யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
அவர் வந்த பின்னாடி அவ்வூர் பள்ளியை தெரியாதவங்க யாருமே கிடையாது. எங்களை ஏதாச்சும் போட்டிக்கு கூட்டிட்டு போறதுன்னா சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல வீட்டுல கூட்டிட்டு போய் சாப்பாடாக்கி போட்டு எங்களுக்கு கோச்சிங் கொடுப்பாரு. எந்த போட்டிக்கு கூட்டிட்டு போறதுனாலும் அவர் சொந்த காசை செலவு பண்ணி தான் கூட்டிட்டு போவாரு. ஒரு பைசா கூட எங்க கிட்ட இருந்து வாங்கினது கிடையாது சார். அவ்வூர் ஸ்கூல் பக்கத்துல நிறைய அரசு பள்ளிகளும் தனியார் பள்ளிகளும் இருக்கு. ஆனா எங்க ஸ்கூல்ல இங்கிலீஷ் ஹேண்ட் ரைட்டிங் எழுதுற மாதிரி எந்த பள்ளிகளும் எழுத முடியாது சார். இது தவிர சிலம்பம், பறையடி, நாட்டுப்புற கலை என எல்லாம் சொல்லி தராரு. விளையாட்டுலயும் அவ்வூர் பள்ளியை அடிச்சுக்க ஆளே கிடையாது. போன வருஷம் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் நடத்திய கேரம் விளையாட்டு போட்டியில அவ்வூர் பள்ளி பல்வேறு பள்ளிகளை வீழ்த்தி மாவட்ட அளவில முதலிடம் பிடிச்சு மாநில அளவுக்கு தகுதி பெற்றது சார். இதுக்கெல்லாம் அந்த ஆசிரியர் தான் சார் காரணம். எல்லா ஸ்கூல்லையும் பாத்ரூம் எல்லாம் யார் சார் கிளீன் பண்ணுவா? ஒண்ணு ஸ்டூடெண்ட்டுங்களே கிளீன் பண்ணுவாங்க, இல்லைன்னா வெளியில இருந்து ஆள் கூட்டிட்டு வந்து கிளீன் பண்ணுவாங்க. ஆனா நான் படிச்ச காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாத்தோட பாத்ரூம்களையும் அவர் தான் சார் கிளீன் பண்றாரு. நாங்க யாராச்சும் ஹெல்ப் பண்றேன்னு சொன்னா வேணவே வேணாம்னு சொல்லிடுவாரு. உலகத்திலேயே இந்த மாதிரியான ஒரு உணர்வு எந்த ஆசிரியருக்கும் வராது சார். அவர் கொடுத்த பயிற்சியில நான் சிறப்பா பேசினேன். நான் பேசினதை பார்த்துட்டு SRM பல்கலைக்கழகம் என்னை தத்தெடுத்து படிக்க வச்சிட்டு இருக்காங்க.
படிக்க வசதியும் படிப்பறிவே இல்லாத குடும்பத்துல பிறந்தனா மிக பெரிய பள்ளியில இலவசமா படிச்சுக்கிட்டு இருக்கேனா அதுக்கு அந்த ஆசிரியர் தான் சார் காரணம். அந்த நிகழ்ச்சியை டிவியில பார்த்துட்டு சென்னையில உள்ள முன்னாள் பாதுகாப்புத்துறை செயலாளர் doctor Francis Xavier retired IAS அவர்கள் மாசம் மாசம் எனக்கு 750 ரூபாய் பணம் அனுப்பிட்டு வராரு. இது வரைக்கும் அவர் அனுப்பின பணத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். இப்ப 35,000 ரூபாய் என் பேங்க் அக்கவுண்ட்ல இருக்கு. இனிமேலும் அந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு நல்ல திறமையான என்ன மாதிரி ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்வேன் சார். எல்லா துன்பங்களையும் கடந்து ஏறி போக உதவும் ஏணிப்படிதான் சார் ஆசிரியருங்க. என்னை ஏத்தி விட்ட ஏணிப்படி அந்த ஆசிரியர். என்ன மட்டும் இல்ல, என்ன மாதிரி நிறைய பேரு அவரோட முயற்சியில மிக பெரிய தனியார் பள்ளியில இலவசமா படிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா சார்?
யாரு?
நிறைய முத்துக்களை உருவாக்கி அவரோட பேரு நல்ல முத்து சார்.
அந்த முத்து இங்க வந்திருக்கா?
ஆமா சார்.
நல்ல முத்துக்களை உற்பத்தி செய்கிற நல்ல முத்து வருகிறார்.
இப்படி வாழ்வின் எல்லா சூழல்களிலுமே, எல்லா அழைத்தல்களிலுமே, எல்லா கடமைகள் பொறுப்புகளிலுமே இன்னும் அதிகமாய், இன்னும் உத்வேகத்தோடு, இன்னும் உறுதிப்பாட்டோடு செய்ய முடியும். நம்முடைய அழைத்தலை குறித்து, நம்முடைய கடமைகளை குறித்து நாம் பெருமிதம் கொள்ளும்படியாக ஒவ்வொரு நாளும் அமையட்டும், ஒவ்வொரு செயலும் அமையட்டும், ஒவ்வொரு நிமிடமும் அமையட்டும். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.